வணக்கம். ஜோதிடத்தில் 12 லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு எந்த லக்னக்காரர்களுக்கு இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் நன்றாக வேலை செய்யும்? அதாவது லக்கணத்திலிருந்து ஜென்ம பிறந்த லக்னத்திலிருந்து 9, 10 கூடையவர்கள் இந்த தர்ம கர்மாதிபதினு சொல்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இரு கிரகங்கள் சேர்ந்து இருப்பதோ இல்லை பரிவர்த்தனையாக இருப்பதோ அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதோ. சில ஜோதிட நூல்கள் வந்து அந்த 9, 10க்குள்ளேயே சேர்ந்து இருக்கணும்னு போட்டிருக்கு. உதாரணத்துக்கு கன்னி லக்னம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 9 குடையன் சுக்கிரன், 10 குடையன் புதன். இப்போ 10லேயே சுக்கிர புத சேர்க்கை, புதன் ஆட்சி, சுக்கிரன் அங்கே கூட இருக்காரு நட்பு கிரகம் அப்படின்னா நன்றாக வேலை செய்யும் சொல்லப்படுது. இதில் வந்து என்னென்னா இந்த மிதுனம், கடகம், கன்னி, துலாம், தனுசு, மகர, மீன லக்னத்தில் இந்த 7 நகரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்றாக வேலை செய்யும். அதிலும் இந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம் மீன லக்னத்துக்கு, ஏன்னா அந்த சுக்கிரன் புதன் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்துக்கு லக்னாதிபதியாகவும் வருவாய் ஸ்தானாதிபதியாகவும் வாங்க, சுப ஆதிபத்தியம். அதே மாதிரி மீன லக்னத்துக்கு சுப ஆதிபத்தியம், குருவும் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி வருவாய் ஸ்தானாதிபதி 9, 10 குடையவர்களாக வருவாங்க. அப்போ குரு செவ்வாய் சேர்ந்தாலே குருமங்கள யோகம், அதுவும் ஆடட் பெனிஃபிட். அப்போ இந்த லக்னக்காரர்களுக்கு ஃபஸ்ட்டு தனுசு லக்னத்துக்கு சூரியன் புதன், துலாமுக்கு வந்து உங்களுக்கு இந்த புதனும் சந்திரனும். இதில் ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் இன்னுமே நல்ல வலுவான நல்ல வேலைவாய்ப்பு, நல்ல தொழில் அபிவிருத்தி இதெல்லாமே நடக்கும். ரிஷப லக்னக்காரருக்கு சனி ஒரு கிரகம் தான். அப்போ அவங்களுக்கு சந்திரனிலிருந்து பார்க்கணும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.